திட்டமிடுதல். எந்த செயலையும் செய்வதற்கு முன்பு திட்டமிடுதல் வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நாம் செய்ய வேண்டிய செயலை அந்தபடியாகவே செய்வோம், செய்ய நினைப்போம், செய்து விடுவோம். திட்டமிடுதல். உதாரணமாக, வெளிநாட்டிற்கு பயணம் செய்ய வேண்டுமென்றால் அதற்கான முன்னேற்பாடுகள் அவசியம் இருக்கும். அமெரிக்காவுக்கு போக வேண்டுமென்றால் அதற்காக நமக்கு போவதற்கு ஒரு பாஸ்போர்ட் வேண்டும். இந்த கடவுச்சீட்டு என்று சொல்லக்கூடிய விசா வேண்டும். எங்கே தங்கப் போகிறோம் என்பதற்கான இடத்தை தீர்மானித்து எந்த ஹோட்டலில் தங்கப் போகிறோம், அங்கிருந்து எந்தெந்த இடங்களை சுற்றி பார்க்கப் போகிறோம் என்பதையெல்லாம் முன்கூட்டியே தெரிந்து அது பற்றி ஒரு பட்டியலிட்டு அதற்கு எவ்வளவு பணம் தேவைப்படும், எங்கெங்கெல்லாம் நமக்கு நேரத்தை செலவு செய்ய வேண்டும், எங்கே சாப்பிட வேண்டும் என்ற எல்லாவற்றையுமே நாம் தேர்ந்தெடுத்து அதன்படி நாம் ஒரு காரியத்தை செய்தால் அது திட்டமிட்டவாறு அந்த வேலையை செயலை நம்மால் செய்ய முடியும். அதுதான் திட்டமிடுதல். ஒரு திருமணத்தை நடத்துவது, ஒரு குழந்தையை பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பது அல்லது கல்லூரியில் சேர்ப்பது, ஏதாவது ஒரு இடத்திற்கு பயணத்தை ஏற்படுத்தி கொள்வது, அல்லது ஒரு காரியத்திற்கு சுபகாரியமோ அல்லது சுபம் இல்லாத காரியமோ செய்ய வேண்டும் என்றால் அதன்படி நமக்கு திட்டமிட்டு செய்வது. சில நேரங்களில் திட்டமிடாமல் செய்ய வேண்டிய ஏற்பாடு வரும். அதாவது திடீரென்று நமக்கு செய்தி வரும், இவருக்கு உடல் நிலை சரியில்லை, உடனே போய் இவருக்கு பண உதவி தர வேண்டும், போய் பார்த்து வர வேண்டும் என்று திட்டமிடாமல் உடனே புறப்பட்டு போய்விடுவோம். அது பேருந்தோ அல்லது ஏதாவது ஒரு காரிலோ அல்லது ஆட்டோவிலோ அது எங்கே செல்ல வேண்டுமோ அந்த இடத்திற்கு தகுந்தவாறு ஒரு வாகனத்தை நாம் எடுத்துக்கொண்டு அந்த இடம் செய்து விடுவோம், சென்று வந்து விடுவோம். இது திட்டமிடாமல் செய்தல். அதுதான் வாழ்க்கையிலே எப்பவுமே திட்டமிட்டு செய்வது ஒரு புறம், திட்டமிடாமல் அவசரமாக செய்வது மறுபுறம். இரண்டுமே வாழ்க்கையில் சகஜமாக இருக்கும். ஆனால் திட்டமிட்டு செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு திருப்தி அளிக்கும், மகிழ்ச்சியை தரும். நமக்கு நாம் நினைத்தபடி இந்த காரியத்தை செயலை செய்தோம் என்ற ஒரு நமக்கு மகிழ்ச்சி அதிக அளவில் கிடைக்கும். திட்டமிடாமல் செய்யக்கூடிய செயல்கள் அதுவும் நடக்கும். ஆனால் அது எப்படி நடந்தது என்று பிறகு யோசித்தால்தான் நமக்கு புரியும். ஏனென்றால் சில நேரங்களில் நமக்கு துன்பத்தை தந்திருக்கும், கஷ்டத்தை தந்திருக்கும், பணச்செலவு அதிகமாக இருக்கும் என வாழ்க்கையிலே இரண்டுமே எப்படி பாசிட்டிவ் நெகட்டிவ் என்று சொல்கிறோமே அதுபோல திட்டமிட்டு செய்வது என்பது பாசிட்டிவாக இருக்கும், திட்டமிடாமல் செய்வது நெகட்டிவாக இருக்கும். ரெண்டுமே நாம் நினைத்த காரியத்தை செய்திருப்போம். ஆனால் ஒன்று திருப்தி இருக்கும், ஒன்று அதிருப்தி இருக்கும். இதுதான் இரண்டுமே நம் வாழ்க்கையில் சந்திக்க வேண்டுவது. அதை நாம் முன்கூட்டியே தெரிந்து வைத்திருந்தால் நமக்கு இரண்டுமே சமமாகவே படும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. சின்ன வெங்காயம் நாம் அன்றாடம் சாம்பாருக்கு பயன்படுத்தக்கூடிய சின்ன வெங்காயம். இதை எப்படி சாப்பிட வேண்டும் என்றால், யாருக்கு என்றால் அவர்களுடைய வயதிற்கு தகுந்தவாறு அந்த சின்ன வெங்காயத்தை, ஆனியன் என்று சொல்லக்கூடியமே பெரிய வெங்காயம் இல்லை, சின்ன வெங்காயம், உள்ளி இல்லை உருளி என்பாங்க, அதை வயதுக்கு ஏற்றவாறு அதை வாங்கி வந்து தோலை நீக்காமல் அதை ஒரு மிக்சியில் வைத்து அரைக்க வேண்டும். அரைத்த பிறகு தண்ணீர் வேண்டிய அளவிற்கு ஊற்றி கொள்ளலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பையும் கலந்து கொள்ளலாம். இனிப்பு வேண்டுமென்றால் உப்பு சேர்க்கக்கூடாது. ஆனால் தேவைப்பட்டால் அந்த நாட்டு சர்க்கரையை கொஞ்சம் கலந்து கொள்ளலாம். கலந்து கொண்டு இதை எல்லாவற்றையும் நன்றாக அரைத்து அதை வடிகட்டி அது தெளிவாக வந்துவிடும். அதை எடுத்து நம் தினமும் பருகினால் நம் உடலில் இருக்கக்கூடிய எந்த விதமான காய்ச்சல், அது நிமோனியா இருந்தாலும் சரி, அல்லது சாதாரண ஜுரமாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த விதமான ஜுரம் வந்தாலும் காய்ச்சல் வந்தாலும் அது சரியாகிவிடும் என்று நேற்று பார்த்தேன். அதை திரும்பவும் அதை கொஞ்சம் உறுதிப்படுத்தி கொண்டேன். சின்ன வெங்காயம் அது கண்ணுக்கு சமயத்தில் விட எரிச்சல் வரும். அது அறியும் பொழுதும் சரி அல்லது பயன்படுத்தும் பொழுது. கிராமத்திலே கஞ்சி குடிப்பார்கள்.
பழைய கஞ்சி, பழைய சோறு என்பார்கள். அப்போ அதற்கு அவர்கள் இந்த சின்ன வெங்காயத்தை கடித்து சாப்பிடுவார்கள். வேறு எதையும் தொட்டுக்கையாக வைக்க மாட்டார்கள். அதுபோலத்தான் இந்த ஒரு வைத்திய குறிப்பு எல்லா விதமான காய்ச்சலுக்கும் மிக மிக அருமையாக இருக்கும். நீங்கள் மருத்துவரை நாட வேண்டாம், எந்த மருத்துவமனைக்கும் போக வேண்டாம். இதை நீங்கள் வீட்டிலேயே செய்தால் எல்லா விதமான காய்ச்சல், வைரஸ் காய்ச்சல் எல்லாமே போய்விடும் என்பதுதான் ஒரு பெரியவர் சொன்னார். அது எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவையே நான் செய்கிறேன். அதாவது சின்ன வெங்காயம் தோல் எடுக்காமல் சுத்தம் பண்ணி அதை மிக்சியில் அரைத்து அதை வடிகட்டி அதை சாப்பிட வேண்டும், குடிக்க வேண்டும். குடித்தால் எந்த விதமான காய்ச்சலாக இருந்தாலும் வைரஸ் இருந்தாலும் போய்விடும் என்பதுதான். முயற்சி பண்ணலாமே, ஒரு பெரியவர் சொல்லி இருக்கிறார், அதுபோல நாமும் செய்யலாமே என்பதற்குத்தான் இந்த பதிவே. முயற்சி பாருங்கள், வெற்றி அடைந்தால் அதை எல்லோருக்கும் பகிரலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். திட்டமிடுதல். எந்த செயலையும் செய்வதற்கு முன்பு திட்டமிடுதல் வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நாம் செய்ய வேண்டிய செயலை அந்தபடியாகவே செய்வோம், செய்ய நினைப்போம், செய்து விடுவோம். திட்டமிடுதல். உதாரணமாக வெளிநாட்டிற்கு பயணம் செய்ய வேண்டுமென்றால் அதற்கான முன்னேற்பாடுகள் அவசியம் இருக்கும். அமெரிக்காவுக்கு போக வேண்டும் என்றால் அதற்காக நமக்கு போவதற்கு ஒரு பாஸ்போர்ட் வேண்டும், இந்த கடவுச்சீட்டு என்று சொல்லக்கூடிய விசா வேண்டும். எங்கே தங்கப் போகிறோம் என்பதற்கான இடத்தை தீர்மானித்து எந்த ஹோட்டலில் தங்கப் போகிறோம், அங்கிருந்து எந்தெந்த இடங்களை சுற்றி பார்க்கப் போகிறோம் என்பதையெல்லாம் முன்கூட்டியே தெரிந்து அது பற்றி ஒரு பட்டியலிட்டு அதற்கு எவ்வளவு பணம் தேவைப்படும், எங்கெங்கெல்லாம் நமக்கு நேரத்தை செலவு செய்ய வேண்டும், எங்கே சாப்பிட வேண்டும் என்ற எல்லாவற்றையுமே நாம் தேர்ந்தெடுத்து அதன்படி நாம் ஒரு காரியத்தை செய்தால் அது திட்டமிட்டவாறு அந்த வேலையை செயலை நம்மால் செய்ய முடியும். அதுதான் திட்டமிடுதல். ஒரு திருமணத்தை நடத்துவது, ஒரு குழந்தையை பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பது அல்லது கல்லூரியில் சேர்ப்பது, ஏதாவது ஒரு இடத்திற்கு பயணத்தை ஏற்படுத்தி கொள்வது, அல்லது ஒரு காரியத்திற்கு சுபகாரியமோ அல்லது சுபம் இல்லாத காரியமோ செய்ய வேண்டும் என்றால் அதன்படி நமக்கு திட்டமிட்டு செய்வது. சில நேரங்களில் திட்டமிடாமல் செய்ய வேண்டிய ஏற்பாடு வரும். அதாவது திடீரென்று நமக்கு செய்தி வரும், இவருக்கு உடல் நிலை சரியில்லை, உடனே போய் இவருக்கு பண உதவி தர வேண்டும், போய் பார்த்து வர வேண்டும் என்று திட்டமிடாமல் உடனே புறப்பட்டு போய்விடுவோம். அது பேருந்தோ அல்லது ஏதாவது ஒரு காரிலோ அல்லது ஆட்டோவிலோ அது எங்கே செல்ல வேண்டுமோ அந்த இடத்திற்கு தகுந்தவாறு ஒரு வாகனத்தை நாம் எடுத்துக்கொண்டு அந்த இடம் செய்து விடுவோம், சென்று வந்து விடுவோம். இது திட்டமிடாமல் செய்தல். அதுதான் வாழ்க்கையிலே எப்பவுமே திட்டமிட்டு செய்வது ஒரு புறம், திட்டமிடாமல் அவசரமாக செய்வது மறுபுறம். இரண்டுமே வாழ்க்கையில் சகஜமாக இருக்கும். ஆனால் திட்டமிட்டு செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு திருப்தி அளிக்கும், மகிழ்ச்சியை தரும். நமக்கு நாம் நினைத்தபடி இந்த காரியத்தை செயலை செய்தோம் என்ற ஒரு நமக்கு மகிழ்ச்சி அதிக அளவில் கிடைக்கும். திட்டமிடாமல் செய்யக்கூடிய செயல்கள் அதுவும் நடக்கும். ஆனால் அது எப்படி நடந்தது என்று பிறகு யோசித்தால்தான் நமக்கு புரியும். ஏனென்றால் சில நேரங்களில் நமக்கு துன்பத்தை தந்திருக்கும், கஷ்டத்தை தந்திருக்கும், பணச்செலவு அதிகமாக இருக்கும் என வாழ்க்கையிலே இரண்டுமே எப்படி பாசிட்டிவ் நெகட்டிவ் என்று சொல்கிறோமே அதுபோல திட்டமிட்டு செய்வது என்பது பாசிட்டிவாக இருக்கும், திட்டமிடாமல் செய்வது நெகட்டிவாக இருக்கும். ரெண்டுமே நாம் நினைத்த காரியத்தை செய்திருப்போம். ஆனால் ஒன்று திருப்தி இருக்கும், ஒன்று அதிருப்தி இருக்கும். இதுதான் இரண்டையுமே நம் வாழ்க்கையில் சந்திக்க வேண்டுவது. அதை நாம் முன்கூட்டியே தெரிந்து வைத்திருந்தால் நமக்கு இரண்டுமே சமமாகவே படும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு.